வணக்கம். நான் ரா நிஹாரிகா, பத்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் தேர்ந்தெடுத்த தனிநபர் செயல்பாடு புத்தக விமர்சனம். இப்பொழுது நாம் பார்க்க போகிற புத்தகம் ஹாரி பாட்டர் பாகம் ஒன்று. இதன் ஆசிரியர் ஜே கே ரவுலிங். இவர் ஓர் பிரிட்டிஷ் எழுத்தாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை வெளியிடப்பட்ட ஏழு தொகுதி கற்பனை தொடரான ஹாரி பாட்டரை இவர் எழுதினார். ஜே கே உலகெங்கிலும் உள்ள பராமரிப்பு அமைப்புகளை மாற்றுவதன் மூலம் ஒரு குடும்பத்திற்கான ஒவ்வொரு குழந்தையின் உரிமைக்காக போராடும் சர்வதேச குழந்தைகள் தொண்டு நிறுவனமான லூமோஸின் நிறுவனர் மற்றும் தலைவர் ஆவார். இவர் முப்பத்தி ஒன்றாம் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஏட் யுனைடெட் கிங்டம் யுனைடெட் கிங்டம் என்ற இடத்தில் பிறந்தார். இவரின் கணவர் நீல் முரே. குழந்தைகள் Jessica Isabel Rowling Arends, David Gordon Rowling Murray, Mackenzie Jean Rowling Murray. பெற்றோர் ஆனி வேலன் ரவுலிங், பீட்டர் ரவுலிங். உடன் பிறந்தவர்கள் டயான் ரவுலிங். கதைப்பாத்திரங்கள். ஹாரி பாட்டர். ஹாரி பாட்டர் ஓர் பதினோரு வயது சிறுவன். தான் பிரபலமான மந்திரவாதிகளின் மகன் என்பதை கண்டுபிடித்து Hogwarts School of Witchcraft and விசார்ட்ரியில் படிப்பான். ஹாரி மந்திரவாதிகள் மற்றும் மந்திரவாதிகளின் முழு சமூகத்தையும் கற்றுக்கொள்கிறான். Ron Weasley. Ronald Bilius Weasley என்பது ஜே கே ரவுலிங்கின் ஹாரி பாட்டர் ஃபேண்டசி நாவல் தொடரில் ஓர் கற்பனையான பாத்திரம். அவரது முதல் தோற்றம் தொடரின் முதல் ப புத்தகமான Harry Potter and the Philosopher's Stone. Harry Potter மற்றும் ஹெர்மைனி கிரேஞ்சர் கிரேஞ்சரின் சிறந்த நண்பராக இருக்கிறார். ஹெர்மைனி கிரேஞ்சர். இவர் ஜே கே ரவுலிங்கின் ஹாரி பாட்டர் தொடரில் ஒரு கற்பனையான கதாபாத்திரம். ஹாக்வர்ட்ஸ் செல்லும் வழியில் ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸில் முதலாம் ஆண்டு மாணவியாக Harry Potter and the Philosopher's Stone நாவலில் அவர் முதலில் தோன்றுகிறார். கதை எதை பற்றியது? ஹாரி பாட்டர் ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்தார். அவன் தந்தையும் தாயும் ஒரு இருண்ட மந்திரவாதியான லார்ட் வால்டமார்ட்டால் தாக்கப்பட்ட போது ஹாரியின் பெற்றோர் கொல்லப்பட்டனர். ஆனால் வால்டமார்ட் லார்ட் வீசிய கொலை சாபத்திற்கு பிறகு குழந்தை ஹாரி உயிர் பிழைக்கிறார். மேலும் இப்பொழுது அனாதையாக இருக்கும் குழந்தை எஞ்சியிருக்கிறது, நெற்றியில் ஒரு மின்னல் வடுவுடன்.
ஹாரி பின்னர் அவரது சலிப்பான ஆனால் மிருகத்தனமான அத்தை மற்றும் மாமா டொலோரஸின் வீட்டு வாசலில் விடப்படுகிறார். பத்து ஆண்டுகளாக ஹாரி படிக்கட்டுகளின் கீழ் அலமாரியில் வசிக்கிறார், மேலும் அத்தை பெட்டூனியா, மாமா வெர்னான் மற்றும் அவர்களது மகன் டட்லி ஆகியோரால் கொடூரமான தவறான சிகிச்சைக்கு ஆளாக்கப்பட்டார். தனது பதினோராவது பிறந்த நாளில் Hogwarts School of Wizardry and விட்ச்கிராஃப்டில் magic படிக்க அழைக்கும் கடிதம் ஹாரிக்கு வருகிறது. அவர் ஓர் மந்திரவாதி மட்டும் அல்ல, அவர் ஓர் பிரபலமானவர் என்பதை ஹாரி கண்டுபிடித்தார். அவர் இரண்டு சிறந்த நண்பர்களான ரான் வீஸ்லி மற்றும் ஹெர்மைனி கிரேஞ்சர் சந்தித்து தனது முதல் எதிரியான டிராகோ மால்ஃபாயை உருவாக்குகிறார். ஹாக்வார்ட்ஸில் மூன்று நண்பர்கள் அனைவரும் கிரிஃபிண்டோர் வீட்டில் வைக்கப்பட்டுள்ளனர். ஹாரிக்கு ஹாரிக்கு பள்ளியில் விளையாட்டான குவிட்டிச் மற்றும் மீது ஒரு திறமை உள்ளது, மேலும் கிரிஃபிண்டோர் அணியில் அதன் நட்சத்திர சீக்கராக நியமிக்கப்படுகிறார். நூலகத்தில் உள்ள தடைசெய்யப்பட்ட பகுதியைப் பார்த்த ஹாரி சூனியக்காரர்களின் கல் உயிர் அமுதத்தை உருவாக்குகிறது, அது குடிப்பவர்களுக்கு அழியாத பரிசை அளிக்கிறது. வால்டமார்ட் கல்லுக்குப் பின்னால் வரக்கூடும் என்பதை உணர்ந்த பிறகு ஆல்பஸ் டம்பிள்டோர் அந்த அதை ஹாக்வார்ட்ஸுக்கு பாதுகாப்பிற்காக மாற்றினார். ஹாரி இருந்தபோது. லில்லி பாட்டர் தனது மகனுக்கு வால்டமார்ட்டின் கொடிய மயக்கத்திலிருந்து ஒரு பண்டைய மந்திர பாதுகாப்பை மாற்றினார். இந்த பாதுகாப்பே வால்டமார்ட்டின் தாக்குதலில் இருந்து தப்பிக்க ஒரு குழந்தையாக ஹாரியை அனுமதித்தது. டம்பிள்டோர் அழிக்க ஒப்புக்கொண்ட ஸ்டோனை வால்டமார்ட் வைத்திருப்பதிலிருந்து ஹாரிக்கு இது உதவுகிறது. எனது விமர்சனம்: ஹாரி பாட்டர் புத்தகம் ஜே கே ரோலிங்கின் கற்பனை கதை. இந்த புத்தகத்தில் ஹாரி பாட்டர் என்ற கதாபாத்திரம் ஒரு சிறிய பதினோரு வயது சிறுவன். அவனது பெற்றோர் கொல்லப்பட்டு சித்தப்பா மற்றும் சித்தியால் வளர்க்கப்பட்டான். பிறகு அவனது பிறந்த நாளில் அவனுக்கு ஒரு கடிதம் வருகிறது. ஹாக்வார்ட்ஸ் மந்திரவாதிகள் மற்றும் மந்திரவா பெண்களின் பள்ளியில் சேர்வதற்கு கடிதம் வந்தது. ஹாரி பள்ளியில் சேர்ந்த பிறகு பேராசிரியர் குரல் எழுப்பிய பல தடைகளை எதிர்கொள்கிறார். பேராசிரியர் மற்றும் தத்துவஞானி கல்லால் உருவாக்கப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் அவர் எதிர்கொள்கிறார். இறுதியில் வால்டமார்ட்டால் பிடிக்கப்பட்டபோது அவனை தோற்கடித்து அந்த ஸ்டோனை அழிக்கப்பட தீர்மானிக்கப்படுகிறது. கூடுதல் தகவல்கள்: ஒட்டுமொத்தமாக இது அனைத்து வயதிற்கும் ஏற்ற நல்ல புத்தகம் மற்றும் சுவாரஸ்யமான காட்சிகளை கொண்டுள்ளது. இது வாசகர்கள் படிப்பு படிக்க ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது.
தத்துவ ஞானியின் கல்லால் எழுப்பப்படும் இந்த பிரச்சனைகளை அவர் எப்படி எதிர்கொள்கிறார் என்பதை இந்த கதை காட்டுகிறது. இந்த புத்தகம் அமேசான் ஆன்லைன் புத்தகக் கடை போன்ற பல கடைகளில் மற்றும் வலைத்தளங்களில் கிடைக்கிறது மற்றும் கூகிளை பயன்படுத்தி இலவசமாக பதிவிறக்கம் செய்யலாம். இந்த கதையிலிருந்து கடினமான காலங்களில் கூட விட்டு கொடுக்காமல் இருப்பதை கற்றுக்கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம்.